வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். அஸ்வசம நலம்புரி கொடுப்பனவு தொகையை உயர்த்த அமைச்சரவை அனுமதி. பல அத்தியாவசிய நுகர்வு பொருட்களின் விலை குறைப்பு. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள் குறித்து அதானி நிறுவனம் தொடர்ந்தும் கலந்துரையாடல். காசாவில் இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் இருநூறு பேர் பலி. இனி விரிவான செய்திகள். அஸ்வசும நலம்புரி கொடுப்பனவு திட்டத்தில் திருத்தம் செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அதற்கமைய நிலையற்றவர்கள் என்ற சமூக பிரிவினருக்கான உதவித்தொகை கிடைக்கின்ற காலத்தை எதிர்வரும் ஏப்ரல் முப்பதாம் தேதி வரை நீடிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அத்துடன் இயலாமைக்கு உட்பட்டவர்கள் மற்றும் சிறுநீரக சிகிச்சை பெறுபவர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்த உதவித்தொகையை ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாவிலிருந்து பத்தாயிரம் ரூபாவாக உயர்த்தப்பட உள்ளது. அதே நேரம் முதியவர்களுக்கு வழங்கப்படும் மாதாந்த உதவித்தொகையை மூவாயிரம் ரூபாவிலிருந்து ஐயாயிரம் ரூபாயாக உயர்த்த அமைச்சரவை அனுமதி அளித்துள்ளது. லங்கா சத்தோசவில் விற்பனை செய்யப்படும் பல அத்தியாவசிய நுகர்வு பொருட்களின் விலைகள் குறைக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஒரு கிலோ கிராம் சிவப்பு சீனியின் விலை எட்டு ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி எழுபது ரூபாய். ஒரு கிலோ கிராம் சிவப்பு பருப்பு நாலு ரூபாவால் குறைக்கப்பட்ட அதன் புதிய விலை இருநூற்றி எழுபத்தி ஒன்பது ரூபாய். ஒரு கிலோ கிராம் கோதுமை மாவின் விலை இரண்டு ரூபாவால் குறைக்கப்பட்ட அதன் புதிய விலை நூற்றி அறுபத்தி இரண்டு ரூபாய். டின் மீன் ஒன்றின் விலை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்ட அதன் புதிய விலை நானூற்றி தொண்ணூறு ரூபாய். ஒரு கிலோ கிராம் உருளைக்கிழங்கின் விலை பதிமூன்று ரூபாவால் குறைக்கப்பட்ட அதன் புதிய விலை நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவாக பதிவாகி உள்ளது. ஒரு கிலோ கிராம் வெள்ளை கவுப்பியின் விலை நாற்பத்தி ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை எழுநூற்றி ஐம்பது ரூபாய். ஒரு கிலோ கிராம் பெரிய வெங்காயத்தின் விலை இருபத்தி ஐந்து ரூபாவால் குறைக்கப்பட்ட அதன் புதிய விலை நூற்றி அறுபது ரூபாய். ஒரு கிலோ கிராம் வெள்ளை பூண்டின் விலை இருபது ரூபாவால் குறைக்கப்பட்ட அதன் புதிய விலை ஐநூற்றி எழுபத்தி ஐந்து ரூபாவாக பதிவாகி உள்ளது. இலங்கையில் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள் குறித்து அதானி நிறுவனம் தொடர்ந்து கலந்துரையாடி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டங்கள் தொடர்பாக அதானி நிறுவனத்திற்கும் இலங்கை அரசாங்கத்திற்கும் இடையில் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்தந்த திட்டங்களுக்கான கட்டணங்கள் தொடர்பாக பரஸ்பர உடன்பாட்டை எட்டுவதற்கு பொருத்தமான கலந்துரையாடல்கள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் புதுப்பிக்கத்தக்க காற்றாலை மின்னாலை அமைக்கும் திட்டத்திலிருந்து கட்டண பிரச்சினை காரணமாக விலகுவதாக அதானி நிறுவனம் அண்மையில் எழுத்துப்பூர்வமான அறிவிப்பொன்றை வழங்கியது. இருப்பினும் இந்த திட்டத்தை முழுமையாக நிறுத்த எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டணங்கள் குறித்து பரஸ்பர உடன்பாட்டை எட்டிய பின்னர் ஜூன் மாதத்திற்குள் இந்த திட்டத்தின் பணிகள் மீண்டும் தொடங்கப்படலாம் என்று அந்த செய்தித்தாள் தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. இதற்கிடையில் குறித்த செயற்திட்டம் தொடர்பில் அதானி நிறுவனத்துடன் தொடர்ந்தும் கலந்துரையாடல் நடத்தப்படும் என இலங்கை அரசாங்கம் அண்மையில் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசா மற்றும் லெபனானின் போர் நிறுத்த ஒப்பந்தம் அமுலில் உள்ள போதிலும் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. கடந்த இரண்டு வாரங்களாக காசா பகுதிக்குள் உணவு, மருந்து, எரிபொருள் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் செல்வதை இஸ்ரேல் முழுமையாக நிறுத்தியுள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களில் கிட்டத்தட்ட இருநூறு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தென் லெபனான் மற்றும் தென் சிரியா பகுதியில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் குழந்தைகள் உட்பட பத்து பேர் உயிரிழந்தனர். தாக்குதல் நடத்த ஆயத்தமான பயங்கரவாதிகளை குறிவைத்து இந்த தாக்குதலை நடத்தியதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போர் நிறுத்தத்தை நீடிப்பதற்கான பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் இல்லாத காரணத்தினால் தாக்குதல் நடத்த உத்தரவிட்டதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகள் இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.